வீட்டுக்குள்ள கரண்ட் இல்லைன்னு இங்க வந்து உட்கார்ந்தா இங்கேயும் காத்து இல்லையே. தெருவுல ஒரு அணக்கத்தையும் காணல. யாராவது வந்தாலாவது புடிச்சு வச்சு பாடு பேசலாம். ஏ வந்துட்டாடியா, வந்துட்டா கோசல வந்துட்டா. அடிச்சுக்கிட்டு பிரியாணிய போட்டுற வேண்டியதான். ஏ கோசல, ஏ கோசல, என்ன பஞ்சவர்ணம், என்ன ஆளே காணல, எங்க போயிருந்த? எனக்கு எங்க போக்கடா, இங்கதான் இருக்கேன். தெருநல உட்காரு, கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு போ. ஆமா, என்ன ஆள் அசந்தாப்புல இருக்க? அதெல்லாம் ஒண்ணு இல்ல பஞ்சவர்ணம், எனக்கு தெரியாதாக்கோ? ஒரு ஆளு மூஞ்ச வச்சு முக்காவாசி கதையை சொல்லி விடுவேனா. வட்ட என்ன கோசல, வட்டல என்னத்தை கொண்டுட்டு எங்க போற? கொஞ்சோல மாவு இருந்து பணியாரம் செஞ்சேன், அதான் கொஞ்சோண்டியா தங்கச்சி விட்டு கொடுக்கலாம்னு கொண்டுட்டு போயிட்டு இருக்கேன். குழி பணியாரமா எனக்கு ரொம்ப பிடிக்குமே. இப்பெல்லாம் எங்க செய்ய முடியுது என்னால? தா எடுத்துக்கா சாப்பிடு. இருக்கட்டு இருக்கட்டு, கொண்டுட்டு போவான் தங்கச்சி வீட்டுக்குன்னு சொன்னேன். பரவாயில்ல, நான் நாளைக்கு செய்து கொடுத்துக்கிட்டே, நீ தின்னு. என்ன வாசமா இருக்கு, நல்ல குண்டு குண்டு குலாப் ஜாமுன் மாதிரிலாம் இருக்கு. அதிகமா உன் தங்கச்சி வீட்டுக்கு போக மாட்டியே, இப்ப என்ன திடீர்னாப்ல ஓடுதே? வேற ஒண்ணு இல்ல பஞ்சவர்ணம், என் மருமவ அவ அம்மா வீட்டுக்கு போயிருக்கா, என் மவனும் பின்னாலே போயிட்டான். அப்படியா? அட அநியாயமே, ஒன்ன கூட்டிட்டு போலியாக்கும். அங்க என்ன விசேஷமா அந்த ஊர்ல? என் மருமகளுக்கு சொந்தத்துல ஏதோ கல்யாண விழா, அங்க போயிருக்கா. சரி, உன் மருமக கதையை வெளியில வச்சு பேசணும்னு வச்சுக்கியா, யாராவது கேட்டுட்டு போய் ஒண்ணுக்கு ரெண்டா உன் மருமக வந்தானே 10 வச்சிருவாள்வா. அதனால வீட்டுக்குள்ள வா, வீட்டுக்குள்ள போய் பேசும். அதுவும் சரிதான், வா உள்ள போவோம். இன்னைக்கு ஒரு புடி குழி பணியாரத்தை புடிச்சிட வேண்டியதான். கோசல உள்ள வா வா. உன் மருமக வேலைக்கு போயிட்டாளோ? ஆமா, அவ வேலைக்கு போயிட்டா. பொறவு சொல்லு, உன் மருமகளை பத்தி என்னவோ சொல்ல வந்தியே. ஆமா, கல்யாண வீட்டுக்கு போயிருக்கான்னு. உன்னை பார்க்கவே ரொம்ப சங்கடமா இருக்கு. இப்படி ஒத்தையால போட்டு போட்டு போயிட்டாளா உன் மருமகாரி? மனசு கேக்குதுல்ல. கல்யாண வீட்டுக்கு போகணும்ல, போகாம முடியுமா? அதனாலதான் போயிட்டா. மழையும் கிளையுமா இருக்குல்ல, அதனாலதான் என்ன கூப்பிடல, இல்லைன்னா கூப்பிட்டுருப்பா. ஆனாலும் உன் மருமகளை விட்டு கொடுக்க மாட்டேங்கியே. ஆமா, போன வாரம் உன் வீட்டு பக்கத்துல வந்தேன், ஒரே சண்டையா கிடந்துச்சே. உனக்கும் உன் மருமகளுக்கும் சண்டையா? உன் மருமக பேச்சுதான் கன கச்சிதமா கேட்டுச்சே.
யாரு ரெண்டு பேர் கலபல கலபலன்னு சத்தம் போட்டு நடக்குது? நம்ம மாமியார் சவுண்ட் வாங்கி ஒலிக்குதே, என்ன ஏதுன்னு பாப்போம். ஓ, புஷ்பக்கா மாமியார் கூடயே பேசிட்டு இருக்கு. ஆடு சிக்கிட்டுனா பிரியாணி போடாம விடாத என் மாமியாரு. நம்ம வர என்னைக்கு ஆபீஸ் போயிருவோம், இன்னைக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு லீவ் போட்டுட்டு படுத்திருந்தோம். என் மாமியார் என்னதான் பேசுதுன்னு பாப்போம். ஒருவேளை நாங்க இருக்கதே மறந்துட்டு பேசுச்சுன்னா சரி என்ன ஏதுன்னு கேட்டா நல்லது தானே. எப்பவும் என்ன நடக்குங்கிறத நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கிடலாம்ல.
பெரிய சண்டைலாம் இல்ல பஞ்சவர்ணம், சின்ன பிரச்சனை தான். ஏன் நிறுத்திட்ட சொல்லு.
அடப்பாவி, வந்த ஆள்கிட்டே புடுங்கிட்டா.
குழி பணியாரம்னா இதான் குழி பணியாரம். பிறகு மருமா என்ன ஒண்ணு யாசனாலா? சும்மா சொல்லு, நான் ஒண்ணு நினைக்க மாட்டேன், யார்கிட்டயும் போய் சொல்ல மாட்டேன்.
யாரு? என் மாமியார் யாருக்கிட்டையும் போய் சொல்லாதான்.
உன்ட்ட சொல்லல என்ன இருக்கு பஞ்சவர்ணம்? என் மருமக இருக்காள வாயியே அப்பப்பப்பா அப்படி பேசுதா. உன் மவன்ட்ட சொல்ல வேண்டியதுதானே நீ? என் மவன் என் பேச்ச எங்க கேட்கான்? அப்ப நீ சரியில்லைன்னு அர்த்தம். மருமகளையும் அடக்க முடியல, மவனையும் அடக்க முடியல. என் மருமக இருக்கட்டும், உங்க வீட்டுக்கு வந்திருக்கல புது மருமக, அவ எப்படி குணம்? நல்ல தங்கமான குணமா?
ஆகா, சும்மா இருக்க நம்மள சொரிஞ்சு விடுதாவுல. என்னதான் பேசுவன்னு கேப்போம், என்னதான் என் மாமியாருக்கு வாயிலிருந்து வருதுன்னு பாப்போம்.
ஏன் மருமோளா நில்லுன்னா நிப்பா, உட்காருன்னா உட்காருவா. உன்னையும் உன்னையும் கூட்டினா நாலுன்னு நான் சொன்னா ஆமாத்தே ஆமாத்தேன்னு மண்டைய மண்டைய ஆட்டுவா.
நான் இந்த இடத்துல ஒரு கோட்டை கிழிச்சி அதை தாண்ட கூடாதுன்னு சொன்னா அவ தாண்டவே மாட்டாள. அந்த இடத்துல நிப்பா. ராத்திரி ஆனாலும் சரிதான், பகல் ஆனாலும் சரிதான், நவளுன்னு சொன்னாதான் நவளுவா அந்த இடத்த விட்டு. உன் மரும மாதிரியா? என் மரும அம்மா வீட்டுக்கு போக கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். இன்ன வரைக்கும் அவ போவே இல்லையா. என்கிட்ட கேட்காம ஒரு இடத்துக்கு கூட காலடி எடுத்து வைக்க மாட்டா. சுருக்கமா சொன்னா நான் என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டு என் காலையே சுத்தி சுத்தி வருவா. ஆபீஸ் போயிட்டு வந்தேனே, அவ காப்பி குடிக்காளா இல்லையா, எனக்கு முதல்ல ஒரு காப்பியை சுட சுட கொதிக்க கொதிக்க போட்டு கொண்டு தந்துருவான்னா பாத்துக்கேன். பரவாயில்லையே, இப்படி ஒரு மருமோள அந்த காலத்துல. ஆமாங்க, நான் என்ன பொய்ய சொல்லிட்டு இருக்கேன்?
இனி பொருத்தம் சரி வராது, பொங்கி எழுந்துட வேண்டியதான்.
என்ன கோசல எந்திரிச்சிட்டு உட்காரா? நான் போயிட்டு வரேன் பஞ்சவர்ணம். நீ யாராயிட்டே என் தங்கச்சி கறி தேடிட்டு இருப்பா. சரி, அப்பப்ப நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வந்துட்டு போயேன்னா. சரி வாரேன். உன்னை நினைச்சா பரிதாபமா இருக்கு. மருமோட்ட கிடந்து இப்படி அல்லோல பட்டுட்டு கிடக்கிய. இதுக்குதான் மரும புதுசா வந்த உடனே கையில வச்சுக்கிடணும். அவளை ஆட்டி படைச்சி அப்படியே அக்கு வேற ஆணி வேற எடுத்துடணும். உன் நேரம் நீ தவற விட்டுட்டிய. எல்லாம் என் தலையெழுத்து, வேற என்னத்த சொல்ல. சரி பஞ்சவர்ணம், போயிட்டு வரேன். சரி பார்த்து போயிட்டு வா கோசல. மாமா மருமோ சத்தம் கேட்ட மாதிரி இருக்கு. மருமோள.
ஏன் தே வாயி ஒரு மாதிரி இழுத்துக்கிட்டு போகுது?
மாமா மருமோள, நீ இன்னைக்கு வேலைக்கு போல இல்ல, மறந்துட்டேனே.
ஆமாத்தே, நான் அன்னைக்கு ஆபீஸ் போல, எனக்கு கொஞ்சம் இருமலும் சளியா இருந்துச்சுல.
உனக்கு காப்பி காப்பி. யாத்தாடி, இவ என்ன மருமோளுக்கு கிடுகிடு நடுங்குதா?
என்னத்தே காக்கா காப்பிங்க? காக்காவுக்கு எதுவும் காப்பி கொடுக்க போறீங்களா?
இல்ல மருமோள, உனக்கு தான் காப்பி வேணுமான்னு கேட்டேன். கடவுளே, இது என்ன அநியாயமா இருக்கு. புது மருமோ ஜெகஜால கில்லாடியா இருப்ப போல இருக்க. மருமோள, காலை வேணா புடிச்சு விட்டுட்டுமா மருமோள?
ஏன் தே திடீர்னு அப்படி கேக்கிய?
இல்ல, கால கால ஆட்டுதிய, அதான் கால் வலிக்குதோன்னு பார்த்தேன்.
அது ஸ்டைலு ஸ்டைலு தே.
மருமோள, காப்பி வேணுமா டீ வேணுமா?
சுக்கு காப்பி.
மருமோள, சுக்கு காப்பி துணையாட்டு பச்சி வேணுமா இல்ல பழ ரோஸ்ட் வேணுமா?
பருப்பு வடை.
மருமோள, பருப்பு வடையும் சுக்கு காப்பியும் 5 நிமிஷம் தான், இப்ப ரெடி ஆயிரும் மருமோள. அஞ்ச வரணும். இவ எப்ப வந்தா? ஒருவேளை கேட்டு நின்றுப்பாளோ? போக கோசல, வெளியில வா, வெளியில போய் பேசுங்க, காத்தே வர மாட்டேங்குது.
மாமியார் வசமா சிக்குச்சி.
நீ ஓ மருமோ பேச ஆரம்பிச்சால அப்பவே வந்துட்டேன். எல்லாத்தையும் கேட்டுட்டாளா பாவி. அது வேற ஒண்ணு இல்ல கோசல, ஒரு நாள் முதல்வர், அத நீ கேள்விப்பட்டிருக்கியா? ஆமா ஆமா கேள்விப்பட்டிருக்கேன். அதே மாதிரிதான் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் என் மருமோ மாமியார் மாதிரி நடிக்கத்தே, நீங்க இன்னைக்கு மருமோளா இருங்க அப்படின்னா என்கிட்ட.
வடிவேலு சொன்ன மாதிரி எனக்கு இந்த டீலிங் ரொம்ப பிடிச்சிருந்து, அந்த அளவு நானும் ஒத்துக்கிட்டேன். அதான் அவ அன்னைக்கு மாமியாரா நடிச்சா, நான் மருமகளா நடிச்சா. எப்படி எங்க நடிப்பு? எனக்கு வயசு 60 ஆகுது. காது குத்தி ஏற்கனவே கம்மலும் போட்டாச்சு. காதுல கம்மல காணல, என்ன நக்கலா? காதை மறைச்சி தலைய சீவி இருக்கேன். சீக்கிரம் போய் டிஃபன் பாக்ஸ் எடுத்துட்டு வா, போ. சின்ன பொண்ணு ஆபீஸ்க்கு லீவ் போட்டிருக்காங்கதே, மறந்துட்டு என் போக்குல பேசிட்டேனே. இதனால வந்த வேணலா. ஏ அப்பப்பப்பா, வாயில வரதெல்லாம் பொய். பச்சை கத்திரிக்காய் தீ பிடிக்குங்க. உன் வட்டை தூர நின்னு வாங்கிட்டு போ. போயிட்டு வரேன். வராத, அப்படியே போயிரு. திமிரு பிடிச்சவா. இவளுக்கு கொண்டு போய் பணியாரத்தை கொடுத்தனே. எல்லாம் என் நேரம். போறவள புடிச்சு வச்சு கதை பேசணும்ல. எனக்கு இதுவும் வேணும், இன்னமும் வேணும். மக்களே, இந்த மாமியார் மருமக காமெடி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா மறக்காம என் மருமக சொல்லுவா அடுத்தாப்ல.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
ஆமா, இந்த பட்டன் எல்லாம் தட்டி விட்டுருங்க. அடுத்த வீடியோல சந்திக்க என்ன, போயிட்டு வரோம்.